கோவை காந்திபுரம் சுகுணாரிவி பள்ளியில் இரண்டாவது நாளாக நடைபெற்ற அவன்யா கண்காட்சி ஏராளமான அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டு வியந்தனர் கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள சுகுணார் ரிவி பள்ளியின் நிறுவனர் கே வெங்கடேஸ்வர நாயுடு பிறந்த நாள் நினைவாக அவன்யா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னும் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் இரண்டு நாட்கள் நடைபெற்றது இரண்டாவது நாளாக நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற இந்தியன் ஏர் கல்வி அதிகாரி ஸ்ரீராம் கலந்து கொண்டார் இந்நிகழ்ச்சியில் சுகுணா தொழில் மற்றும் கல்வி நிறுவனங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி பள்ளியின் தாளாளர் சுகுணா இணை நிர்வாக இயக்குநர் அனேஷ்குமார் சாந்தினி அனேஷ்குமார் சுகுணா அறக்கட்டளை அறக்காவலர் ராஜாமணி அம்மாள் பள்ளி இயக்குநர் மற்றும் முதல்வருமான ஆண்டனி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர் இக்கண்காட்சியில் மாணவர்களை வடிவமைத்த ஏவுகணை லேண்டர் ரோவர் சூரிய ஒளியில் இயங்கும் கார் மோட்டார் பம்ப் வடிவமைப்பு ஆகியவை இடம்பெற்றன குறிப்பாக மாணவர்கள் இணைந்து தத்ரூபமாக கிராம சபை மற்றும் நீதிமன்ற நிகழ்வுகளை கண்முன்னே நிறுத்தினர் இதனை சிறப்பு விருந்தினர்கள் ஆர்வமுடன் கண்டனர் இரண்டாவது நாளாக நடைபெற்ற கண்காட்சியில் கோவை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கண்காட்சியை பார்வையிட்டனர் குறிப்பாக இந்த கண்காட்சியில் சந்திராயன் மூன்று விண்கலம் மெதுவாக நிலவில் இறங்கியதையும் அதனைத் தொடர்ந்து விக்ரம் லேண்டர் ரோவர் வாகனம் மெதுவாக வெளியில் வருவதையும் வியப்புடன் கண்ட மாணவர்கள் மற்றும் பெற்றோர் விண்கலம் தரையிறங்கியதை நேரில் கண்ட அனுபவத்தை உணர்ந்ததாக கூறினர்

We had two-day expo, and today is the second day. I think all of you know. If you uh, if you hear, you, f you forget. You see, you remember, but when you do, you understand. So learning by doing is the theme which we feel, which is very helpful for the children. And so we thought let them all have hands-on experience. So we thought this time we should have expo. I am very sure that every child learns something due to this expo, and.

இன்னைக்கு அவங்க பார்வையாளர் இருந்து பெர்ஃபார்ம் பண்ண சில என்கரேஜ் பண்ண போறாங்க இன்றைய இரண்டாவது நாளில் துவக்கமாக ரோவர் லேண்டர் பண்ண வச்சோம் ரோவர் லேண்டர்ல இருந்து மூவ் ஆகி வந்து பார்வையாளர்கள் அனைவரையும் பிரமிக்க வைத்தது இந்த ஒர்க்கிங் மாடலை செஞ்ச ஏ பாய் பீட்டர் அண்ட் டீச்சர் பிசிக்ஸ் சசிகுமார் என்னோட ஒத்துழைப்போட இன்னைக்கு வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது இது எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் பிரமிப்பை கொடுக்கக்கூடியதாகவும் எப்படி ஒரு கன்ட்ரி ஒரு பெரிய ஈவெண்ட வந்து லான்ச் பண்ணி சக்சஸ் பண்ணி கன்ட்ரிக்கு பெருமை கொடுக்கிறாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு இந்த சுகுனா ரிப்ரி ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ் சும்னா ரிப் ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மேல இதுக்கு அமௌண்ட் வந்து பயங்கரமா செலவாயிருக்கும் எல்லாருக்கும் தெரியும் ஒரு வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும் அது ஸ்பேஸ் வெஹிக்கிள் லான்ச் பண்ணணும்னா இருனேஜ்மெண்ட் சேர்மன் எல்என்சார பொறுத்தலைவர் சுகுனா மேம் பொறுத்தலை சுகுணா மேம் பொறுத்தவர்கள் குழந்தைங்களுக்காக இன்றைக்கு மட்டுமில்ல நானும் இந்த ஸ்கூல்ல பத்தொன்பது வருடமாக இருந்து கொண்டிருக்கின்றேன் தொடக்கத்தில் இருந்து மாணவர்களுக்கு எந்த வகையில் மாணவகை திறனை வளர்க்க வேண்டுமோ அந்த வகையில் என்னென்ன உதவிகள் செய்ய வேண்டுமோ எந்தெந்த முயற்சிகளில் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டுமோ அவர்களிடம் மறைந்திருக்கும் திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு இந்த மேனேஜ்மெண்டை விட்டா இந்த ஸ்கூல் சுகுநாரதி விட்டா எனக்கு தெரிஞ்சு வேற மேனேஜ்மெண்ட் நான் பார்த்ததில்லை பொறுத்த பொறுத்தளவுல எனி அமௌண்ட் டு அதுல வந்து நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதாக இருக்கிறேன் ஏன்னா மெயின் ஏம் வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு என்னன்னா குழந்தைங்கள எல்லா வகையிலையும் ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட் கொடுக்கணும் அதுதான் எங்களுடைய சேர்மன் எலன் இருக்கும் எங்கள் கரஸ்பாண்ட் சுகுனா மேமுக்கும் ஒரு முக்கியமான தாரக மந்திரமாக வச்சுதான் இந்த ஸ்கூலை நடத்திட்டு இருக்காங்க எங்கள்கிட்ட நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது காலேஜஸ் இருக்குது இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்கு இருந்தாலும் இது ஒரு மெட்ரிக் பள்ளி மெட்ரிக் பள்ளியிலேயும் மாணவர்களை இந்த அளவுக்கு கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது வந்து இதுக்கு பேக் போன் வந்து எங்க சேர்மன் சார் அண்ட் சுகுனா மேம் தான் அதுபோக மாஸ்டர்ஸ் எல்லா வகையுமே ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு ரொம்ப தகவலமா இருந்தாங்க எல்லா மாஸ்டர்ஸும் சோ அவங்களுடைய முயற்சியில தான் இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு பொருள்காட்சி இதை காட்சிப்படுத்த முடிஞ்சது எல்லா ஈவெண்டையும் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் அதுல இன்னைக்கு மெயின் வந்து லேண்ட் பண்ணு சந்திராயன் த்ரீ பிளான் பண்ணதான் இன்னைக்கு ஒரு கிரேட் சக்சஸ் ஐ திங்க் ஒரு கிரேட் வைப் ஆல்சோ தயர் த கேம்பஸ் பிகாஸ் வி ஹாவ் டுடே டூ பியூட்டிஃபுல் ஸ்பெஷல் இன்வைட்டிஸ் அவங்க ரெண்டு பேருமே கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்து ஒருத்தர் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்காரு ஸ்டில் அப்ப இன்னொரு சார் வந்து கவர்மெண்ட் சர்வீஸ் முடிச்சு வந்திருக்காங்க சார் பேர் ஸ்ரீராம் இன்னைக்குள்ள ஸ்பெஷல் இன்வைட்டி சார் இன்னைக்கு வந்து ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எல்லா ப்ரோக்ராம் எல்லா ப்ராஜெக்ட்ஸையும் விட்னஸ் பண்ணி சார் வந்து சில அப்ரிசியேட் பண்ண போறாங்க சார் கேம்பஸ்க்கு வந்தது ஒரு கிரேட் சில்ட்ரனுக்கு சில்ட்ரனுக்குலாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஐ திங்க் இவங்க சொல் சார் சொல்ற கருத்துக்களை மாணவர்கள் எடுத்துக்கொண்டு வரும் காலங்களில் இன்னும் தங்களை மென்மேலும் வளர்ப்பதற்கு ரொம்ப உறுதுணையா இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்ஸ் இன்வைட்டி அண்ட் ஒன்ஸ்ன்ெடிமெண்ட் டவுட் அபவுட் இட்ஸ் அவர் சேர்மன் சார் லக்ஷ்மி நாராயணசாமி சார் அண்ட் அவர் பிரசிடென்ட் சிறுநாமா குட் மார்னிங் வணக்கம் நான் குரூப் கேப்டன் ஸ்ரீராம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்து இந்த வருஷம் ஜனவரி மாசம் ரிட்டைர் ஆயிருக்கேன் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் எஜுகேஷன் ஆஃபிசரா பணி புரிஞ்சிருக்கிறேன் இந்தியா பூரா நான் சுத்தி இருக்கேன் எஜுகேஷனல் ஆக்டிவிட்டிஸ் எல்லா ஸ்டேட்ஸ்லயும் எப்படி இருக்கும் எனக்கு நல்ல இதுவா இருக்கு ஆனா நான் கோயம்புத்தூர் காரணம் இருக்கிறனால இத சொல்ல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன் கோயம்புத்தூர் மாதிரி ஸ்கூல்ஸ் காலேஜஸ் அப்புறம் வந்து மெடிக்கல் பெசிலிட்டிஸ் மற்ற எந்த ஊர்லயும் அந்த ஸ்டேட்ஸ்லயும் கிடையாது நம்ம பசங்களுக்கு வந்து தி ஆர் வெரி லக்கி ஃபார் கிரோயிங் அப் இன் சச் அ ஒண்டர்ஃபுல் என்விரான்மெண்ட் அதுவும் இல்லாம நான் என்னோட பாதிமா கருதுகிறேன் ஏன்னா இது வந்து மிஸ்டர் வெஜிடேஷ்லையும் நாயுடு அவர் வந்து இண்டஸ்ட்ரீ லிஸ்ட் ஆயிருந்தா கூட எல்லாருக்குமே ஒரு சோஷியல் காஸ்ட்லையும் ஒன்று இருக்கான் உடனே பணம் சம்பாதிக்கிறது மட்டும் வாழ்க்கை கிடையாது வாழ்க்கையில என்ன பண்ணணும்னா நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேறுமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ சமுதாயத்துக்கும் நம்ம சரிப்பட கடை பணி செய்யணும் அவர் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த இல்லாத பசங்களுக்கு வந்து இந்த படிப்பெல்லாம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுதான் ஒரு சின்ன லெவல்ல ஸ்டார்ட் பண்ணதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஒரு ஸ்கூல ஆரம்பிச்சாரு இந்த ஸ்கூல் நடத்துறது எவ்வளவு கஷ்டம் ஸ்கூல் நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் புரியும் அவங்க வந்து இருந்து வரைக்கும் இந்த ஸ்கூல் நடத்திட்டே வந்திருக்கிறாங்க இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க கிரெண்ட் அண்ட் ஸ்ட்ரெண்ட் ஸ்ட்ரென்த் அப்படின்னு இந்த ஸ்கூல்ல அந்த மாதிரி வருஷம் வருஷம் வளைஞ்சுகிட்டே இருக்கு அண்ட் இந்த ஸ்கூன்ன படிக்கிற பசங்களுக்கு வந்து கல்வி படிக்கிற பசங்களை நான் லட்டின்னு சொல்லுவேன் அதை கம்பேர் பண்றப்போ இந்த ஸ்கூல்ல படிக்கிற பசங்க வந்து ரெண்டு லக்கி இப்போ அவங்களுக்கு வந்து ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ இந்த லேங்குவை பற்றிய இப்போ நீங்கள் வீடியோஸ்லாம் எடுத்துருங்க இதெல்லாம் நான் நிறைய ஸ்கூல்ல அந்த பசங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது ஆனா இந்த லேண்டர் இப்ப பாத்திருக்கிறேன் இந்த ஸ்கூல் வந்து அந்த சுகுனா ஆர்ஐபி ஸ்கூல் இவங்க நிறைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு ஆனா இதுதான் ஸ்டார்ட் பண்ணி பஸ்ட் ஸ்கூல் தெரிய வந்தது இந்த ஸ்கூல்ல வந்து இப்ப வருஷ வருஷம் இங்க விதவிதமான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க எக்ஸிபிஷன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்த பண்றத பண்றதோட பர்பஸ் என்னன்னா பசங்களுக்கு எல்லாமே தெரியணும் இதை பண்ணாலும் அவங்களுக்கு லைஃப் லாங் மறக்கவே மாட்டாங்க அண்ட் அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனும் நிறைய கிடைக்கும் இப்ப பக்கத்துல இந்த பசங்க எல்லாம் இருக்கிறாங்க இந்த ப்ராஜெக்ட்ஸ் மென்மாவில் இருக்கிறவங்க அவங்க டெஃபினட்டா இந்த இஸ்ரோ இந்த நாசா மெல்லாம் போயிட்டு நம்ம கோயம்புத்தூருக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்ப்பாங்க மோட்டிவேட் ஆவாங்க இப்போ சுகுணா மேடம் இருக்காங்க அவங்களுக்கு வந்து நான் நிறைய ப்ரொஃபஷன்ஸ் மற்றதா இருக்கேன் வசதியும் இருக்கு பட் அவங்க டெடிக்கேட்டடா இந்த ஸ்கூல்ல நடத்தி போறாங்க இவ்வளவு வருஷமா அதே மாதிரி வந்து இந்த பிரின்சிபல் மிஸ்டர் ஆண்டனி ராஜ் டைரக்டர் அண்ட் பிரின்சிபல் ஆஃப் சுக்னா ஆரோக்கி ஈ ஸ்கூல் அவர் வந்து இந்த ஸ்கூல்ல ஒரு பேக் பேனா இருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்போ அவங்க அவங்களோட கைடன்ஸ் அவங்களோட இனிஷியேட்டிவால இந்த ஸ்கூல் வந்து நல்ல விதமா நடந்துட்டு இருக்கு வருஷ வருஷம் இருக்கு மேல் மேலும் இந்த ஸ்கூல் குரோ ஆகிறதுக்கு பலத்துக்கு நான் வந்து அந்த என்ன கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அது நாம ஐ கன்சிடர் நாட்லி பட் மிஸ்டர் வெங்கடேஸ்வரி நாயுடு கிரேட் ப்ரோக்ராம் all the best to the children parents teaching and non teaching staff principal and the correspondent இப்ப மேடம் வந்து இந்த ஸ்கூல்ல ஹெட் பண்ணா கூட கரஸ்பாண்டா இருந்தா கூட அவங்க இந்த டோட்டல் என்வெண்டா இருந்திருக்காங்க இந்த ப்ரோக்ராம்ல ஆனா அந்த கிரெடிட்ட வந்து பிரின்சிபல் டைரக்டர் சார் மிஸ்டர் ஆண்டனி ராஜ் சார்க்கு வந்து பாஸ் ஆன் பண்ணியிருக்கிறாரு இது எனக்கு ஒரு சின்ன விஷயம் ஞாபகம் வருது நம்ம ஃபார்மர் பிரசிடென்ட் அப்துல் கலாம் சார் ஒரு தடவை சொன்னாரு இந்த மா அவர் வந்து இந்த விக்ரம் சாரபாய் சார் கூட நிறைய ஒர்க் பண்ற ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கு விக்ரம் சாரபாய் சார் என்ன சொல்லிட்டு இருப்பாருன்னா அவர் இப்ப ஏதாவது ஒர்க் கொடுக்க கொடுத்தோம்னா அந்த ஒர்க்ல வந்து பாசிட்டிவாகவும் ஆகல நெகட்டிவாக பாசிட்டிவ் ஏதாவது வந்து அந்த கிரெடிட்டை வந்து அப்துல் கலாம் சார் கொடுப்பாரு ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த கிரெடிட்டை எடுத்துப்பாரு இப்போ மேடம் பார்த்தோன்னு மேடம் பேசுறத பார்த்தோன்னு எனக்கு அந்த வந்து வந்தது ஸோ தான் நான் திருப்பி அதை பத்தி ஒரு மென்ஷன் பண்ணலான்னு கிட்ட திருப்பி பேசினேன் மச் மேம் யூ பிக் சோர்ஸ் ஆஃப் கைடன்ஸ் ஸ்கூல் ஃப்ரம் அண்ட் த பி பெனிஃபிட் ஐ இன்டெலிஜென்ஸ் கம்பெனி சென்னை நான் வந்து I have never had the opportunity to go and visit the Sri Harikota uh, uh, station. But I think that we a to see grand Yesterday was the first year anniversary of 3 and I'm very happy to see this. Suguna RIP V School is no less than a technology business incubator like the universities and colleges across India and in the global space. Um, I, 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 I want to thank. Uh, Sukhna V school and the faculties and the correspondent and the principal for uh, giving such facilities to these students and getting their in creativity and imagination into actual objects and reality. Thank you. Thank you.